Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை subscribe பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி தாங்க. நார்மலாக நம்ம kulipaniyaram சாப்பிட்ருப்போம், இது கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன அப்படின்னா இது வந்து மசாலா kulipaniyaram. நார்மலாக நம்ம பணியாரம் சுடாமல் இதில் கொஞ்சம் மசால் சேர்த்து நம்ம வந்து குழிப்பணியாரத்தில் ஊற்றி எடுக்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம கார பணியாரம் செய்வோம். அந்த கார பணியாரம் நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வெஜிடபிள்ஸ் மசாலாலாம் சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. யாருமே இதை வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உள்ளே வந்து மசாலா இருக்குது, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஸ்பெஷல். இதனுடைய பேர் வந்து மசாலா பாடு அப்படின்னு சொல்லுவாங்க கர்நாடகாவில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு வந்துட்டு ரெண்டு கப் வந்து நம்ம பச்சரிசி எடுத்துக்கணும். ரெண்டு கப் வந்து இட்லி ரைஸ், கால் பங்கு வந்து உளுந்து, வெந்தயம் கொஞ்சம். இதை நான் நீங்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. உப்பு சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அப்படியே வச்சிடுங்க. இப்போ நான் நல்லா வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கையில் நீங்கள் செஞ்சால் தான் அது கொஞ்சம் புளிப்பாக வரும். அதனால் அப்படியே வச்சுடுங்க ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம். இப்போ வந்து நமக்கு மாவு ரெடியானதுக்கப்புறமா நான் வந்துட்டு இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து மசாலா பணியாரம்னால நம்ம வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கேரட் பீன்ஸ் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கேரட் பீன்ஸ் பொதுவாகவே வந்து எண்ணெயில் நம்ம வதக்கணுன்னாலே நல்லா வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கி வந்துடும். இதுக்கு தண்ணி விட்டு வேக விடணுன்ற அவசியம் இல்லை. டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் எடுத்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காமல் வந்துடும். இப்போது நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்து வந்திருக்கு. ரொம்பவும் நீங்கள் ஃபெர்மெண்ட் ஆக விடக்கூடாது. கொஞ்சம் நார்மல் ஃபெர்மெண்ட்லேயே நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் பணியாரத்துக்கு மாவு நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு வந்து பவுலில் தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த மசாலா எல்லாமே.
நம்ம வதக்கி வச்சுருந்தது எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மசால் தோசைக்கு ரெடி பண்ணக்கூடிய உருளைக்கிழங்கு மசால் வந்து நான் இங்கே வந்து ரெடியாக வச்சுருக்கிறேன். அதை நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ நம்ம மசாலா பணியாரம் ரெடி பண்ணிடலாம். பணியார சட்டியில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கொஞ்சமாக நீங்கள் வந்து மசாலா வந்து எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவை எடுத்து நம்ம இதில் ஊற்றினோம் அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்து மசால் இருக்கும், வெளியில் பணியாரம் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து மசால் வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் தான் வைக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து பணியார மாவு வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது மசாலா வந்து உள்ளே போயிடும், மாவு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லேயர் ஃபுல்லாக கவர் ஆகிடும். கொஞ்சம் பொறுமையாகவே ஊற்றுங்க. இதுக்கு நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணியாரம் வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நான் எல்லா பணியாரமும் ஊற்றிட்டேன். உங்களுக்கு மசால் எல்லாமே உள்ளே போயிடும், மாவு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடும். லேசாக நீங்கள் மேலாப்பில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் எல்லாமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு வந்து சைடு எல்லாமே வந்து கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நீங்கள் திருப்பினீங்கன்னா ரொம்ப அழகாக வரும். மசால் கீழே ஒட்டாது, அந்த பயம் வேணாம். ஏன்னா நம்ம வந்து மாவு ஊற்றும் போது மசால் வந்து மாவுக்குள்ளே போயிடும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து பணியாரம் மாதிரியே தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து டபுள் சைடு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு இந்த சை ஃப்ரண்ட் டு பேக் ரெண்டு சைடுமே நான் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லா சைடுமே ஒன்று போல் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மசாலா பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வந்து சட்னியோ எதுவுமே தேவையில்லை, அப்படியே நீங்கள் கொடுக்கலாம். சட்னி உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சட்னி பண்ணிக்கலாம். இல்லை இதை அப்படியே சாப்பிட்லாம். உள்ள மசால் இருக்கிறனால உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்க மசால் வந்து நல்லா வெளியில் அந்த எல்லோ கலரிஷாக தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு தேங்காய் சட்னி வந்து சைடிஷ் வச்சுருக்கிறேன். இந்த பணியாரத்தை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து மசால் இருக்கும், வெளியில் வந்துட்டு சுற்றி பணியாரம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். உங்கள் கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு எதுவும் ரெசிபீஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடைலாம் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபீஸ் போடணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.